அனந்தபுரம்ல ஒரு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமைட்டோன்னா ஒரு நாற்பது பேர் வருவாங்க, என்ன பெருசா கூட்டம் நினைச்சு நான் பொறுமையா வந்தேன். வந்து பார்த்தா அலை கடலென திறந்திருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களே, எத்தனை பெரிய கூட்டம்! உளவுத்துறை மண்டையை பிச்சுக்குது. கோட்டர் கொடுக்கல, கோழி பிரியாணி கொடுக்கல, ஒத்த ரூபா காசு கொடுக்கல, குரல் கொடுத்தால் கூடக்கூடிய கூட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டம். கொள்கை கூட்டம், பாச கூட்டம், நேசத்தின் கூட்டம், சகோதரர்களின் கூட்டம், வெற்றி தலைவரின் கூட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறப்போகிற கூட்டம். அண்ணன் வரவேற்பு செஞ்சு உள்ள கூட்டு வந்தாரு. வர்ற வழி நெடுக பார்த்துக்கிட்டே வந்தேன். திரும்பிய திசையெல்லாம் பட்டொலி வீசி பறந்து கொண்டிருந்தது நமது தமிழக வெற்றி கழகத்தின் கொடி. மங்களகரமான மஞ்சளையும் வீரத்துக்கு பேர் போன சிவப்பு நிறத்தையும் சேர்த்து வைத்த கொடி அல்லவா? இரட்டை போர் யானைகள் நெஞ்சை நிமிர்த்தி புளிரி நிற்கும் கொடி அல்லவா? போருக்கு செல்கிற மன்னர்கள் வெற்றி பெற்ற பின்பு வாகை பூவை தலையில் சூடிய அந்த வெற்றி பூவான வாகை சூடி இருக்கிற வாகை மலர் கொடி அல்லவா? நம் வெற்றி தலைவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டைக்கு அழைத்து போக போகிற கோட்டையினுடைய கொத்தளத்தின் கொடி அல்லவா? பார்த்தோட மகிழ்ச்சி. என்னப்பா இது, ஒரு ஊருக்குள்ளார இப்படி இத்தனை கொடியா? சரி, தெருவுக்குள்ளார வந்துட்டேன். நம்ம தெருவுல இந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வரும்போது பாக்குறேன். உண்மையிலே மக்களே, மேடைக்காக சொல்றவன் கிடையாது இந்த ராஜ்மோகன். ஆச்சரியப்பட்டு போனேன். பஸ் ஸ்டாண்டை நோக்கி கார்ல வந்துகிட்டே இருக்கேன். ஒரே தெருவுல ஒரே ஊர்ல எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு பக்கம் கோயில், ஒரு பக்கம் சர்ச்சு, ஒரு பக்கம் பள்ளிவாசல்னு ஒன்னா வாழ்ற ஊரியா. அதனாலதான் சொன்ன, இது பாசத்தின் கூட்டம், இது நேசத்தின் கூட்டம். மேடைக்கு கூட்டு வந்தாங்க, மேல ஏறுன அற்புதமா இந்த மேடையில வந்து நம்ம குட்டி குழந்தைங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடினவங்களுக்கு ஒரு அரங்க நிறைந்த கைத்தட்டல் தாங்க. அருளரசி, ஆக்னஸ், அக்ஸி மூணு பேருக்கும் வாழ்த்துக்கள். உறுதிமொழி வாசித்த வைத்தீஸ்வரி அவர்களுக்கும், நம்முடைய வரவேற்புரை வழங்கிய அன்பிற்குரிய விமல்ராஜ் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் அற்புதமாக பேசிய நம்முடைய அருமை பேச்சாளர்கள் சிவபதனன் அவர்களுக்கும், ஒரு பீரங்கி போல முழங்கி சென்ற சாந்த சீலன் அவர்களுக்கும், கண்ணியமாய் பேசிய சிவரத்தினம் அவர்களுக்கும், மிக சிறப்பாக தொகுப்புரைய நான் ஒரு பார்த்தோன்னா அநேகமா பால்வாடி வாத்தியாருன்னு நினைச்சேன். நல்ல அம்சமா ஒரு வாத்தியார் மாதிரியே இருந்தாப்புல அருமையாக பேசிய தொகுப்பாளர் தம்பி அவர்களுக்கும், உண்மையிலே வாத்தியார் கண்டுபிடிச்சனா வாத்தியாருக்கான பத்து பொருத்தமும் மொத்தமா பொருந்திருக்கு தலைவருக்கு. எத்தனையோ கோட்டைகள் இருக்குங்க. மண் கோட்டை, மலைக்கோட்டை, கற்கோட்டை, செங்கற்கோட்டை. இந்த செஞ்சிக்கோட்டையை வெற்றி கோட்டையாய் மாட்டிக்கொண்டிருக்க கழக மாவட்ட செயலாளர் என் அன்பு நெஞ்சிற்கினிய நண்பர் கூட, இவருக்கு இந்த கைத்தட்டெல்லாம் பத்தாது. தளபதி தளபதி. பல பேரு கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. பேருக்கு பின்னாடி செஞ்சிய போட்டுக்கிட்டு மோடி மஸ்தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. புரிஞ்சவன் புரிஞ்சுக்க. அண்ணா, இத்தனை நாளா இது செஞ்சி கோட்டை, எங்க அண்ணா வந்துட்டாப்புல, இது இது வெற்றி தலைவரின் வெற்றி கோட்டை. அற்புதமான ஆற்றல் மிக்க மிக சிறந்த ஒரு பேச்சை வழங்கினார். மூணு பேரும் நல்லா பேசுனீங்க. உண்மையிலே மாவட்ட செயலாளர் பேசுகிற பேச்சு என்பது நல்லா கவனிச்சுன்னா இப்படி மரியாதை கலந்து அளவெடுத்து தைச்ச சட்ட மாதிரி பேசுறாரு பாருங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் தாங்க. நல்ல தம்பிங்க நிறைய பேர் இருக்கீங்க, தங்கச்சிங்கெல்லாம் வந்திருக்கீங்க. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கங்க. இவரை மாதிரி பேசணும். எப்படி பேசணும்னா நல்லா பேசணும், மக்களுக்காக பேசணும். மேடையில பேசுகிற பொழுது அதே மாதிரி கண்ணியத்தோட பேசணும். அதை யார் தெரியுமா சொல்லி கொடுத்தா? எல்லா இடத்துக்கும் போய் பேசு, ஆனா மரியாதையா பேசுன்னு சொன்ன ஒரே தலைவர் வெற்றி தலைவர் தளபதி மட்டும்தான். தளபதி மட்டும்தான். என்ன கோபம் உங்களுக்கு எல்லாம் திமுக மேல? இல்ல தெரியாம கேக்குறேன். என்ன நல்லா தானே சொன்னாங்க போன எலெக்ஷன்ல? என்ன சொன்னாங்க? நம்ம உங்களுக்கு எல்லாம் என்ன சொன்னாங்க? விவசாய கடன் ரத்து செய்யப்படும், மாணவர் கடன் ரத்து செய்யப்படும், கல்வி கடன் ரத்து செய்யப்படும். ஒண்ணுமே பண்ணல. அதான் இவங்க சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆட்சி ரத்து செய்யப்படும். போ வீட்டுக்கு, வீட்டுக்கு போ. நல்ல மனுஷன் பாவம் செஞ்சி மஸ்தான் அண்ணன், எனக்கு அவரை பிடிக்கும். என்ன தப்பு பண்ணாரு அவரு? ஏம்பா பக்கத்துல உட்கார விட மாட்டாரு இந்த பொன்முடி அண்ணன். புரியலையே. பக்கத்துல உட்கார வந்தா அந்த சேர் அந்த பக்கம். இவரு இஃப்தார் நோம்பு தரப்புல பேசிட்டு இருக்காப்புல. அண்ணா அழகா அம்சமா அப்படி மைக்ல பேசிட்டு இருக்காரு. சடார்னு வந்து பொன்முடி அண்ணன் மைக்க புடிப்ப அப்படின்ட்டு போயிட்டாரு.
பாவமா இருந்தது எனக்கு. அந்த மனுஷன் பெரிய மனுஷனை போட்டு நீங்களும் அடிச்சு துவைச்சு அதுல அந்த நாள துவைச்சு காய விட்டாப்புல இந்த பக்கம். எனக்கு வேதனையா இருக்குப்பா. ஒரு சீனியர் எப்படியா பேசுவீங்க? ரொம்ப ஓவரா பேசுறீங்க, உண்மையை பேசுறீங்க. உள்ளபடியே இதை கடுமையா நான் ஆதரிக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு, ஒண்ணு இல்லைங்க, எங்களுக்கு என்ன தெரியுமா, சொன்னதை செய்யல திமுக, அதனால இவங்களுக்கு கோபம். உன்னை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு ஏதாச்சும் சொன்னதை செஞ்சீங்களா? எதுவுமே செய்யல. ஆனா சொன்னதை செய்வார், சொல்லாததையும் செய்வார். அவர்தான் என் வெற்றி தலைவர் தளபதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வார். எங்க கிராமங்கள்ல ரொம்ப பசுமையான ஊர், வர வழியில அப்படியே இந்த பக்கம் வயல், அந்த பக்கம் காத்து. எனக்கு இந்த டிவில வருமே ஆரோக்கியா நமது கிராமங்களில் இருந்து. நான் மாவட்டத்துக்கு சொல்றேன், நான் என்னன்னா காத்து இருக்குது, பச்சையா இருக்குது. சென்னை அப்படி கிடையாது. ஐயோ ஐயோ ஐயோ, அங்கெல்லாம் நான்லாம் வாழ்றேன்னா பொழைக்கிறேன், அவ்வளவுதான். வாழ்றேன்னு சொல்ல முடியாது. அதுவும் ஒரு போன மாசம் மழை பெஞ்சுது, டிவியை போட்டா மேயரம்மா பேசுது, துணை மேயர் பேசுறாங்க, அதிகாரிகள் பேசுறாங்க, அமைச்சர்கள் பேசுறாங்க. எப்பேற்பட்ட மழை பெஞ்சாலும் நாலாயிரம் கோடி செலவு பண்ணி இருக்கிறோம், ஒரு சொட்டு தண்ணி நிக்காது. போன மழைக்கு டிவி போட்டு பாக்குறேன், நாலாயிரம் கோடி செலவு பண்ணி பைப்லாம் போட்டாங்களே பார்த்தா நாட்டாம படத்துல வர மோட்டார் பம்பு வச்சு தண்ணி உரியிறாங்க. இதுக்கு எதுக்குடா நாலாயிரம் கோடி? சரி, உறிஞ்ச தண்ணி என்ன பண்ணானுங்க, இந்த பக்கம் உறிஞ்சி இந்த பக்கம் விட்டானுங்க. அது மறுபடியும் சுத்தி வீட்டுக்குள்ள வந்துருச்சு. மேடு பள்ளம். நல்ல வேளை அந்த ரோடுகள்ல நான் அப்படியே பார்த்துனே போவேன். கர்ப்பிணி பெண்கள் சென்னை ரோட்ல போனாங்கன்னா கர்ப்பமா வாங்க போங்க, குழந்தை பிரசவமாயி போயிடும், ஒரு வசதியும் இல்லை. சரி, இந்த பக்கம் வந்து பார்த்தா மண்ணு நல்லா இருக்கு, மக்கள் நல்லா இருக்காங்க, மரம் செடி கொடி நல்லா இருக்கு. ஆனா அவர்களுக்கான வசதி வாய்ப்பு இருக்கா? விவசாயிகளுக்கு கடன் கிடைக்குதா? அந்த விவசாய குடும்பங்கள் நல்லா வாழுதா? நான் பிறந்தப்ப ஒரு குழந்தை பிறந்தா மூணு கிலோ எடை. ஆனா இவ்வளவு பெரிய உருவமா நம்மளா மாறி இருக்கோமே, இதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை உணவும் நம்ம சாப்பிடுறோமே, அந்த சாப்பிடுற உணவு தான் உள்ள போய் ரத்தமா ஆற்றலா மாறுது. அந்த உணவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நமக்கு தரக்கூடிய வாழும் கடவுள்னா அது இந்த விவசாய பெருமக்கள் மட்டும்தாங்க. அவங்க வயிற்றுல போய் அடிக்கிறீங்களே. ஆனா பேச்சு மேடைக்கு மேடை ஐயோ ஐயோ அவங்கள மாதிரி யாருமே பேச முடியாது, அடிச்சு விடுறது. நாங்க சிறுபான்மை காவலர்கள், முஸ்லிம்களுக்கு நாங்க தான் இதுவா நிக்கிறோம், நாங்க அது இது. நான் என்ன கேட்கிறேன், தீவிரவாதி அப்படின்ற வார்த்தைக்கு உலகத்துல எங்கேயுமே மதம் கிடையாது. சட்டமன்றத்துல முதல்ல இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொன்னவர் மதிப்பிற்குரிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நெடுநாள் சிறையில் இருக்கிற இஸ்லாமிய கைதிகளை விடுதலை பண்றேன்னு இந்நாள் வரைக்கும் விடுதலை செய்யாமல் இருக்கக்கூடியவரே மதிப்பிற்குரிய முதல் முறை முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின்.
என்ன உண்மை? என்ன முப்பதாவது முறை முதலமைச்சர் ஆனாரு. கடைசி மூச்சு வரைக்கும் கலைஞர் உன்னை நம்பவே இல்லை, இவங்கிட்ட சீட்டை கொடுத்து அப்படியே. இப்பதான் இஃப்தார் நோன்பு திறப்புல நம்முடைய சகோதரர்கள் இஸ்லாமியர்கள் வந்த அந்த நோன்பு திறப்பு விழாவுக்கு கார்பரேஷன் குப்பை வண்டியில சாப்பாடை கொண்டு வந்து கொட்டினாங்க. அந்த பங்கனுக்கு தலைமை தாங்கியவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். மூணு தலைமுறையா இஸ்லாமியர்களை வஞ்சித்து இதுல சிறுபான்மைத்துறை அமைச்சரா இருந்தார் அந்த அண்ணன், இந்த ஊருக்காரரு. அதுவும் போச்சு, குடிக்கிட்டாங்க. சிறுபான்மை மக்களை காப்பாத்துவாங்கன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் இவனுங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை தான் காப்பாத்தி நேருகிறானுங்க. சிறுபான்மை மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணல. லேடிஸ்க்கு என்னெல்லாம் சொன்னாங்க, மாதம் ஒரு முறை இபி பில் கட்டினா போதும்னாங்க. இப்ப மாசத்துக்கு ஒரு முறையா கட்டுறீங்க? இல்ல. எல்பிஜி சிலிண்டர் அது விலை குறைக்கப்படும். இப்ப எல்பிஜி சிலிண்டர் விலை கம்மியாவா இருக்குது? அதுவும் இல்ல. எல்லா பெண்களுக்கும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் நாங்க எல்லா பெண்களுக்குமா தராங்க. ஆட்சிக்கு வந்த உடனே தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் நாங்க ஆயிரம் ரூபாய் தருவோம். அதான் இவங்க சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தகுதி வாய்ந்த தளபதிக்கு தான் நாங்க ஆட்சியை தருவோம் பெண்கள் சொல்லிட்டாங்க. பெருமையோடு சொல்கிறேன், கர்வத்தோடு சொல்கிறேன், சரித்திரத்தை புரட்டி பாருங்கள். கொல் கொள்ளையடி சரித்திரம் அதிகம் கேட்ட வார்த்தைகள், கொல் கொள்ளையடி சரித்திரம் அதிகம் கேட்ட வார்த்தைகள், ஆறாரோ ஆறீரோ தொட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், மறக்காமல் கடிதம் எழுது ரயிலடிகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், நீ உருப்படவே உருப்பட மாட்ட வகுப்பறைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், அடுத்த ஜென்மம் என்றொன்று இருந்தால் பூங்காக்கள் அதிகம் கேட்ட வார்த்தைகள், இனிமேல் கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் மருத்துவமனைகள் அதிகம் கேட்ட வார்த்தைகள். தமிழ்நாட்டை காப்பாத்தணும்னா தளபதி விஜய் தான் வரணும். இது உலகம் அதிகம் கேட்கும் வார்த்தைகள். எங்க போனாலும் அவங்கதான். தூய்மை தொழிலாளர்கள் போராட்டம் நடந்தது, அங்க பார்க்க போயிருந்த பத்து நாட்கள் தாண்டி உண்ணாவிரத போராட்டம். அங்க போனப்ப அந்த அம்மா சொல்றாங்க, பாவம் அந்த குப்பையில மேட்டுல உயிரை பணைய வச்சு கையால குப்பையை ஆக்குற கூட்டம் கையை பிடிச்சு சொல்றாங்க, தம்பி நாங்க ஒண்ணும் கேட்கல, இந்த பிரைவேட் கம்பெனி காசு வேண்டாம், காலனாவா இருந்தாலும் கவர்மெண்ட் காசு வேணும், மரியாதை வேணும், எங்களுக்கான உரிமைகள் வேணும், சம்பளம் வேணும், பெண்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு கௌரவம் வேணும், இவ்வளவும் எங்களுக்கு வேணும், அதற்கு தமிழ்நாட்டுக்கு தளபதி தான் முதலமைச்சரா வேணும் அவங்க சொன்னாங்க. விவசாயத்துறையை நாங்க காப்பாத்துவோம், நானே டெல்டால இருந்து வந்தவன் தான் எவ்வளவு பேசினார் முதலமைச்சர். பரந்தூர் போராட்டத்தின் அந்த போராளிகள் வந்திருந்தாங்க, அவங்கள பாக்குறேன். அவங்க சொல்றாங்க, கம்பன் கால்வாய் அங்க ஓடி கொண்டிருக்கிறது, கிட்டத்தட்ட ஐம்பது ஏரி குளங்களை இட்டு நிரப்புகிற தாய்மடி அல்லவா கம்பன் கால்வாய். கடைமடையில் குளங்களை நிரப்பக்கூடிய அந்த கம்பன் கால்வாயை அழிச்சு முப்பத்தெட்டாயிரம் அரசனிவுகளை அழித்து இரண்டாயிரம் குடும்பங்களை நடு வீதிக்கு கொண்டு வந்து அப்படி விட்டாதான் ஏரோப்ளேன் பறக்கும்னு அடம்பிடிக்கிறாங்க. ஆனா நாம என்ன சொல்றோம்? விமான நிலையமும் வேணும், விவசாய நிலமும் வேணும். இன்னைக்கு விவசாயிக்கு ஒரு பிரச்சனைனா அது இந்த மண்ணுக்கான பிரச்சனை, மனிதருக்கான பிரச்சனை, எங்களுக்கான பிரச்சனை. யார் உங்க கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, இந்த செஞ்சி மண்ணில் இருந்து சொல்கிறேன், உங்க ஒத்த ஒத்த ஆளுக்கும் ஒரு பிரச்சனை வந்தா தமிழக வெற்றி கழகம் உங்களோட நிற்கும். சொந்த நிக்குமா மந்த நிக்குமா தெரியாது. ஆனா உங்களின் சொந்தக்காரனை போல, உங்களின் பந்தக்காரனை போல உங்களோடு பாசத்தோடு பிணைப்போடு வந்து நிற்பதற்காக இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் உயிரை கொடுத்தாவது உங்கள் உரிமைக்காக களத்துல வந்து நிற்பாங்க. நான் கேட்கிறேன் திரு செஞ்சி மஸ்தான் அவர்களை, என்ன சொல்லி குற்றச்சாட்டு சொன்னீங்க? மருமகனுக்கு பதவி, மகனுக்கு பதவி, சொந்தக்காரங்களுக்கு பதவி, பந்தக்காரங்களுக்கு பதவி, எல்லாருக்கும் பதவி, அதனால தூக்கிட்டாராம். அப்ப முதலமைச்சர் என்ன சார் பண்ணியிருக்காரு? துணை முதலமைச்சர் யாரு? ஒரே குடும்பத்துல எத்தனை பேருக்கு பதவி? முரசொலி மாறன் யாரு? தயாநிதி மாறன் யாரு? அக்கா கனிமொழி யாரு? ஒரே குடும்பத்துல இருக்கிற நீங்க எல்லாருக்கும் பதவி தருவீங்க. ஆனா ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த, இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு அமைச்சர்னா அவர் மீது குற்றச்சாட்டு அவர் தூக்கி போட்டிருக்கீங்க. நான் கடுமையா கண்டி அவரை வேற நீங்களா சேர்ந்து.